RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். செங்குன்றம் அருகே குட்வேர்ட் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்த கோணிமேடு பகுதியில் உள்ள குட்வேர்ட் பப்ளிக் பள்ளியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ஜலாவுதீன் தலைமையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினராக முகமது யஷியா கலந்து கொண்டு பொங்கல் தின சிறப்புரையாற்றினார். அதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பாரம்பரிய நாட்டியம், நடனம், சைகை நாடகம் மூலம் பொங்கல் விழா சிறப்பு குறித்து மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. மேலும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்ற உரியடித்தல் நிகழ்ச்சியும் தப்பாட்டம் பறை இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முடிவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜீனத் பர்வீன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் பொங்கலோ பொங்கலோ என முழக்கமிட்டு தங்கள் பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர்.